Audio Jungle.
Hi guys, welcome to Muppadai Training Academy. So உங்களுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லணும் தான் இந்த வீடியோக்குள்ளேயே வந்திருக்கும். ஸோ தமிழில் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. ஃபுல் டெஸ்டில் வந்து மேக்ஸ் கொஸ்டின்ஸ்க்கு எப்போ ஆன்சர் போட போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா ஒரு வீடியோ போட்டோன்னே கமெண்ட்ல தான் கேட்க ஆரம்பிக்கிறீங்க, சார் ஃபுல் டெஸ்ட்ல கேட்ட மேக்ஸ் கொஸ்டின்ஸ்ல ரொம்ப டஃபாக இருக்கு, அதை சால்வ் பண்ணி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்கு நகைச்சுவை திங்கள் காதல் செவ்வாய்னு எப்படி சின்ன வயசுல ஒன்று ஒன்று இது வச்சாங்க, நாளைக்கு ஞாபகம் வச்சுக்கணும். நாளைக்கு கணித புதன், ஓகேவா? நாளைக்கு ஃபுல்லா உங்களுக்கு கணிதம் தான். ஸோ ஃபுல் டெஸ்ட்ல மட்டும் கிடையாது, சைக்காலஜில ரெண்டு மேக்ஸ் கொஸ்டினை எல்லா வீடியோஸ்லயும் ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டு தான் இருந்தேன். யாராவது கேட்பீங்களான்னு பார்த்தா ஒருத்தர் ரெண்டு பேரை தவிர வேற யாருமே கேட்கல. ஒருவேளை அந்த அளவுக்கு நான் வந்து இன்ட்ரெஸ்டா அடுத்தடுத்து கேரி ஓவர் பண்ணி எடுத்துட்டு போயிட்டேன் நான் கிளாஸ் எனக்கு தெரியல, இல்ல நீங்க அந்த அளவுக்கு நல்லா கவனிச்சிருக்கீங்களானு எனக்கு தெரியல. ஸோ அதுல ரெண்டு ரெண்டு கொஸ்டின் ஸ்கிப் பண்ணிருப்பேன், சிம்பிளிஃபிகேஷன் கொஸ்டின்ஸ். அதே மாதிரி ஃபுல் டெஸ்ட்ல கேட்ட மேக்ஸ் கொஸ்டின்ஸும் அப்படியே இருக்கு. ஸோ நாளைக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க, கணித புதன் உனக்கு கணித வீடியோவா வரப்போது. லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷன்ல பார்த்து தள்ளு. ஏன்னா கடைசியில எடுக்கணும்ன்றதை அதை வச்சிருந்தேன். ஏன்னா நீ அப்பதான் ஞாபகம் வச்சுப்பேன் அந்த கொஸ்டின்ஸ் எல்லாம். ஏன்னா கணிதம்லாம் இப்ப பார்க்கும்போது டிஃபால்ட்டா அது அப்போதான் ஓரளவுக்கு ஞாபகம் இருக்கும். அதை அப்ளை பண்ணி எக்ஸாம்ல மார்க் எடுப்பேன்னு சொல்லிட்டு தான் கடைசியில போடுறோம். ஸோ நாளைக்கு என்ன கிழமை? புதன்கிழமை. என்ன புதன்? கணித புதன். கணிதத்திற்கான சொல்யூஷன்ஸ்லாம் வரும். ஸோ இணைந்திருங்கள் காவலர்களை தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.